கடந்த மாதம் திருப்பரங்குன்ற முருகன் மலை மீது அந்த மலையை சிக்கந்தர் மலையை மாற்றுவோம் அப்படி சொல்லிட்டு அந்த மலை மீது ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது அப்படி ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டு மேலே மாமிசம் கொண்டு சாப்பிட்ருக்காங்க. அது குறிப்பாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி தலைமையில் அந்த சம்பவமானது நடந்திருக்கின்றது. இதை கண்டிக்கும் வகையில் இந்து முன்னணி முருக பக்தர்களை திரட்டி ஒரு அறப்போராட்டம் நடத்த வேண்டும் என்று ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை நூற்றி நாற்பத்தி நாலு சட்டத்தை பதிவு பண்ணி யாரையும் வரக்கூடாது அப்படி பல்வேறு வகையில் தடை செஞ்சாங்க. மாநில பொறுப்பாளர்கள் மற்ற பொறுப்பாளர்கள் எல்லாமே அங்கங்கே வீட்டுக்காவலில் வச்சுருந்தாங்க. நம்ம ஜனநாயக முறை பிரகாரம் நீதிமன்றம் சென்று நீதிமன்ற உத்தரவு பிரகாரம் அங்கே ஒரு மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பக்தர்கள் திரண்டார்கள். இந்த அறநிலைத்துறையும் அரசாங்கமும் காவல்துறையும் அதை பொறுத்து கொள்ள முடியாமல் ஊட்டியில் நோட்டீஸ் கொடுத்தவங்க மீது ஒரு வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அது மாதிரி கிருஷ்ணகிரியில் முகநூலில் பதிவிட்டதை வன்முறையை தோன்றின்னு சொல்லி கிருஷ்ணகிரியில் ஒரு இந்து முன்னணி பொறுப்பாளர் கைது பண்ணியிருக்காங்க. காதலர் தினத்தன்னைக்கு சிவகங்கையில் பெண்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வை கொண்டு வர வேண்டும் என்று சந்தித்த அங்கே இருக்கக்கூடிய இந்து முன்னணி பொறுப்பாளரை கைது பண்ணியிருக்காங்க. இப்படி பல்வேறு இடங்களில் இந்து முன்னணி மீது களங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று முடிவு செஞ்சு கைது பொய் வழக்கு போட்டுட்ருக்காங்க. திண்டுக்கல்லில் திருப்பூர்லேருந்து ஒரு மாநில செயலாளர் அங்கே அந்த மாவட்டத்தை கண்காணிச்சிட்ருக்கார், இயக்க வேலைக்காக கண்காணிச்சிட்ருக்காங்க. அங்கே இருக்க பெண்கள்லாம் ஒரு வழிபாடு நடத்தணும், ஒரு சின்ன கோயில், குங்கும மாரியம்மன் கோயில்னு ஒரு மாரியம்மன் கோயிலில் அங்கே வந்து குடும்பம் நல்லா இருக்கணும், திருமணம் ஆகாதவங்க திருமணம் ஆகணும், இப்படி அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி ஒரு க நிகழ்ச்சி நடத்தணும்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் கலந்துவதற்காக இந்துனுடைய மாநில செந்தில் அவர்கள் அந்த கோயிலுக்கு சென்றிருக்காங்க. அங்கே இந்த மாதிரி வழிபடக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஒரு எழுபது எண்பது பேர்த்த கைது செஞ்சு கைது செஞ்சுருக்காங்க. அதில் குழந்தைங்க, பெண்கள் உள்பட அனைவரையும் சட்டவிரோதமாக காலையில் மூணு மணி வரைக்கும் பெண்களையும் குழந்தைகளையும் வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க.
அங்கே இருக்கக்கூடிய முக்கியமாக தலைவர், துணைத் தலைவர் இந்த மாதிரி ஐந்து பேர்த்து மீது வழக்கு பதிவு செஞ்சு ஐந்து பேரையும் பிரிச்சிருக்காங்க. மூணு இடங்கள்ல, கடலூர், நாகர்கோயில், தேனி இப்படி மாவட்டங்களுக்கு பிரித்து அனுப்பிச்சிருக்காங்க. ஏதோ குண்டு வச்ச ஒரு பயங்கரவாதி மாதிரியும் இங்கே ஏதோ இருந்தால் அந்த சிறைகளை உடச்சிட்டு போயிடுவாங்கிற மாதிரியும் இவங்களை கொண்டு போய் அங்கே அடைச்சி வச்சுருக்காங்க. சட்ட ஒழுங்கா எப்படி இருக்குதுங்கிறத நம்ம இதிலிருந்து தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. கைது செஞ்ச பிறகு அந்த பொறுப்பாளர் வீடுகளுக்கு சென்று என்னென்ன வண்டி வச்சுருக்கீங்க அப்படி கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு இது மாதிரி எங்களுக்கு சாவி வேணும்னா சாவி இல்லைன்னு சொன்னதையுமே உடனே எந்த இதுவும் இல்லாமல் வண்டியை உடச்சி லாக்கை உடச்சி வண்டி எடுத்திருக்காங்க. கணேசன் ஒரு பொறுப்பாளர் வீட்டுக்கு சென்றிருக்காங்க. நைட்டு ஒரு மணிக்கு போயிருக்காங்க. அவர் அதுக்கு முதல்ல கைது பண்ணி சிறையில் அடைச்சிட்டு அங்கே போய் உங்கள் வீட்டுக்காரர் எங்க அப்படி கேட்டுட்டு அந்த பொம்பளைட்ட ரொம்ப மோசம் நடந்திருக்காங்க. அவங்க வீட்டில் ஒரு கார் இருந்தது. அந்த பெரியவங்க, அந்த அம்மாவுடைய மாமனார் மாமியார் அவங்க வயசானவங்க, அவளை போய் மிரட்டி கையெழுத்து வாங்கி அச்சுறுத்தி அந்த காரை எடுத்து சென்றிருக்காங்க. இது மாதிரி மாநில செயலர் செந்தில் வீட்டுக்கு நைட் பன்னெண்டு மணிக்கு வந்திருக்காங்க. அந்த வீட்டில் போய் அவங்களுடைய வீட்டில் அந்த அம்மா எல்லாம் மிரட்டியிருக்காங்க. என்ன கேட்குறீங்க என்னன்னு கேட்டால், உங்கள் வீட்டில் கஞ்சா இருக்குது, செக் பண்ணணும் அப்படி ஒரு சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னா, இந்த வண்டியிலெல்லாம் கஞ்சா கடத்தின மாதிரி கஞ்சா வச்சு கேஸ் போடணும் அப்படி இந்த காவல்துறை முடிவு செஞ்சிருக்காங்க ஒரு தகவல் வந்திருக்குது. அதனால் எப்படியாவது இந்து முன்னணியுடைய பொறுப்பாளர் மீது அவதூறு செலுத்த வேண்டும், கஞ்சா கேஸ் போட வேண்டும் என்று இந்த அரசாங்கம் கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கண்டிக்கும் வகையில் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி திண்டுக்கல்லில் பக்தர்களை திரட்டி அபிராமி அம்மன் பக்தர் குழு சார்பில் அங்கே ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் நடக்குது. அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை ரொம்ப மோசமாக நடந்துகிட்ருக்குது. அங்கே நிறையா ஒரு நம்பர் லாட்ரி விற்கிது, போதைப் பொருள் விற்கிது. அங்கே இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லாம் டாஸ்மார்க்லேருந்து மாதமான பல லட்சக்கணக்கான பணம் வருதுன்னு அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. இந்த உளவுத்துறை அதெல்லாம் கண்காணிக்காமல் இது மாதிரி இந்து முன்னணி மீது எப்படி பொய் வழக்கு போடலாம், இந்துக்கள் மீது எப்படி தடுக்கலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வன்மையாக இந்து முன்னணி கண்டிக்கின்றது.
திண்டுக்கல் இருபத்தஞ்சாயிரம்
இருபத்தஞ்சாம் தேதி
என்ன போராட்டம்?
இந்த சம்பவங்களை எல்லாம் கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம். ஆர்ப்பாட்டம்.
தமிழ்நாட்டில் போதைப் பொருட்கள் சிறார்கள் வந்து அதிகரிச்சிருக்கிறது. நம்ம இந்திய அளவில் தமிழ்நாடு வந்து நாலாவது.
தென் மாநிலங்களில் முதலிடத்தில் சிறார் குற்றங்கள் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு தகவல் சொல்லியிருக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
நாம் தொடர்ந்து இதை சொல்லிகிட்ருக்கோம். முதல்ல காலேஜு அந்த மாதிரியான ஒரு பசங்க மத்தியில் இருந்தது. இப்போ சமீப காலங்களில் பள்ளிக்கூடத்துக்கு கூட வந்திருக்குது. பெண்களுக்கு கூட அந்த போதைப் பொருள் கெடுக்கிற மாதிரி இன்றைக்கி அங்கங்கே ஏஜெண்டுகளாக இருந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. சின்ன வயசில் இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகள், பசங்க இப்படி இந்த போதைப் பொருள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு இருக்குது. இந்த உளவுத்துறை வேடிக்கை பார்த்துட்டு இருக்குது. காவல்துறையினுடைய சில அதிகாரிகள்லாம் வந்து அங்கே எதையாவது கைவிட்டு வாங்கிட்டு இதை புழக்கத்தில் விடுறாங்க. இது நாம் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த தமிழ்நாடு ரொம்ப மோசமாக தான் போயிட்டுருக்கு. இப்போ நாலாவது இடங்கிறது இனி போதைப்பொருள் அதிகமாக இருக்கிற மொதல் இடத்துக்கு வந்துடுவாங்க.
திமுக அரசாங்கம் தேர்தல் அறிக்கையில இந்து சமய அறநிலையத்துறை சம்பந்தமா இந்து மக்களுக்கெல்லாம் பண்றேன்னு சொல்லியிருந்தாங்க. பல ஆயிரம் கோவில்ல குடமுழுக்கு விழாக்கள் நிவாரணம் அதெல்லாம் பண்றேன்னு சொன்னாங்க. இவ்வளவும் அவங்க சொல்லியிருக்கிற விஷயத்துல ஒண்ணுமே விசாரணை பண்ணவே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
இப்போ ரொம்ப நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம் இருக்கக்கூடிய கோயில் இன்னும் சரியாக பராமரிக்கிருக்காங்க. நிறைய மரங்கள் முளைச்சி இருக்குது. கும்பாபிஷேகம் பண்ணணுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் திரட்டி அவங்க நிதி கொடுக்குறாங்க. அங்கே போய் அறநிலையத்துறைட்ட அனுமதி கேட்குறாங்க. அதுக்கு இந்த அறநிலையத்துறை கமிஷன் வாங்குறாங்க. அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு செலவு பண்ணக்கூடியவர்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய ஆன்மீக பெரியவர்களும் பக்தர்களும் தான் நிதி கொடுக்குறாங்க. இந்த அரசாங்கமானது பொய்யான ஒரு கணக்கை எழுதி நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோன்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் யாரெல்லாம் நன்கொடை வாங்கியிருக்காங்கன்னு இவங்க வெள்ளை அறிக்கை கொடுக்கணும்னு நம்ம தொடர்ந்து கேட்டுட்ருக்கோம்.
ஓகே, நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இருக்கீங்களா?